வணக்கம். ஐயா ஜிவி அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியதற்காக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலூரின் பெருமை ஐயா ஜிவி அவர்கள். வேலூரால் அவருக்கு பெருமையா, அவரால் வேலூருக்கு பெருமையா என்றால் இரண்டும் ஒன்றானது தான். அப்படி வேலூருக்கு பெருமை சேர்த்து, இன்றைக்கு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து, பிறகு இன்றைக்கு இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கின்ற வகையிலே அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே அவர் டாக்டர் பட்டம் பெற்றிருப்பது நாம் அனைவருக்குமே மிக்க மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிறுவனம் VIT நிறுவனம் மேலும் மேலும் வளரவும், இன்றும் 1 லட்சம் மாணவர்களை கொண்டு அது விரிவாகவும் தன்னுடைய பணியினை தொடர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். வேலூர் மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்களையாவும் கொடுந்தங்கி சேர்ப்பீர் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது போல, உலகெல்லாம் சென்று இன்றைக்கு VIT மாணவர்கள் பொருளாதாரத்தை தேடி இந்தியாவை வலிமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு ஐயா VIT வேந்தர் அவர்களுடைய மிகப்பெரிய முயற்சி ஒரு காரணம் என்பது யாரும் தவிர்த்து விட முடியாது, மறைத்து விடவும் முடியாது. அந்த விதத்திலே ஐயா அவர்கள் இன்றைக்கு உலக நாயகனாக, உலக கல்வி நாயகனாக தன்னுடைய புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் நெல்லரிசி வணிகர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலூர் நகர நெல்லரிசி மண்டி சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் அனைவரை விட எங்களுக்கு மிகவும் முக்கியமானவர். ஏனென்று சொன்னால், லிவி என்ற ஒரு சிஸ்டத்தில் அரிசி வணிகம் செய்ய முடியாமல் தவிர்த்து கொண்டிருந்த காலகட்டாயத்தில் உணவு அமைச்சராக வந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அரிசி ஆலைகள் வளர்ந்திருக்கிறது. இந்த அரிசி தொழில் மேலும் மேலும் வளர்ந்திருக்கிறது. நல்ல அரிசியை மக்கள் உண்ணுகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பெருமை அனைத்தையும் ஐயா அவர்களைத்தான் சாரும். தன்னுடைய மிகப்பெரிய முயற்சியின் காரணமாக ஒரு சாதாரண மனிதனுக்கும் அந்த ரேஷன் அட்டை இருக்கிறது, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அதே ரேஷன் அட்டை இருக்கிறது. அதை மூன்றாக பிரித்து ஏழைகளுக்கு ஒரு அட்டை என்றும், வசதி படைத்தவர்களுக்கு ஒரு அட்டை என்றும், மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு அட்டை என்றும் கொடுத்து மூன்று நிறமாக மாற்றி அந்த உணவு வழங்குவதிலே மிகப்பெரிய புரட்சியை செய்து 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த புரட்சியை செய்து இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக அமைந்து இந்தியாவே அதை பாராட்டி அவரை ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய சேர்மனாக ஆக்கியது என்பது நம் வேலூருக்கு பெருமை, எங்கள் அரிசி தொழில் செய்கின்ற அனைவருக்குமே பெருமை. நான் அடிக்கடி அவரிடத்தில் சொல்வதுண்டு, மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள் என்று சொன்னால் அரிசிக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா அண்ணன் ஜிவி என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. அந்த விதத்திலே எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை எங்கள் அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லரிசி வணிகர் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, மற்றும் அவருடைய பணி மேலும் மேலும் சிறக்க விஐடி பல்கலைக்கழகம் மேலும் மேலும் இன்னும் வளர அந்த நிறுவனத்தை சார்ந்த அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பணியினை செய்கின்ற அனைவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக கல்வி நாயகன் வாழ்க என்றும், உலக உத்தமன் உன்னதமான மாமனிதன் வாழ்க என்றும், ஏழைகளின் கல்வி கடலாக இருக்கின்றவர் வாழ்க என்றும், அண்ணாவின் அறிவுச்சுடர் வாழ்க என்றும், பொன்மனச்செம்மலின் கருணையான வடிவமே நீங்கள் வாழ்க என்றும், ராயவேலூரின் புரட்சி வேந்தர், ராயவேலூரின் புரட்சி கல்வி வேந்தர் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துரையோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா 2/6/2024 ஞாயிறு அன்று மாலை 6:01 மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப. சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை KG மருத்துவமனை தலைவர் டாக்டர் KG Bhaktavatsalam அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.